காளி மந்திராலயத்திலிருந்து பால்மணி சித்தன் ஆன்மீக அன்பு உறவுகளே, இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய எந்திரம் ஐயா சுடலை மாடனுடைய எந்திரம். இந்த சுடலை மாடனுடைய எந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. சிவ அவதாரத்தில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த சுடலை மாடனை எந்திரம் எழுதும் பொழுதும் பயபக்தி வேண்டும். சுடலை மாடனை வணங்குவது முதற்கொண்டு உபாசனை எடுப்பவர்கள் முதற்கொண்டு அத்தனை பேரும் பயந்துதான் உபாசனை செய்ய வேண்டும். இந்த தெய்வத்தை நீங்கள் மிகவும் கவனமுடன் கையாளக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு சக்கரம் சுடலை மாடன் சக்கரம். சரி, இதை வைத்து நீங்கள் ஏவல் முறை கூட நீங்கள் செய்யலாம். முத்துமாரியம்மன் கருமாரியம்மனுடைய எந்திரங்களை நான் எப்படி சொல்லியிருந்தேனோ அதுபோல் நீங்கள் எச்சரிக்கையாகவும் கவனமுடனும் என்னென்ன பயன்பாட்டிற்கு என்று சொல்லியிருக்கிறேன் அதன்படி நடந்து கொள்ளலாம். இதை ஏவுவதற்கான மந்திரமும் படையல் வந்து சொல்லை மாடனுக்கு உண்டான படையல் முறைகளையும் நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப்புக்கு வாங்க. இந்த சக்தி வாய்ந்த சொல்லை மாடனுடைய எந்திரம் இப்போது இதில் நீங்கள் பார்க்கக்கூடியது வந்து காயத்ரி மந்திரத்தை பார்த்தோம்னா, ஓம் பரக்கிரமாய வித்மகே அபயஹஸ்தாய தீமகி, ஓம் பரக்கிரமாய வித்மகே அபயஹஸ்தாய தீமகி தன்னோ சுடலை ஈச பிரசோதயாத். ஓம் பரக்கிரமாய வித்மகே அபயஹஸ்தாய தீமகி தன்னோ சுடலை ஈச பிரசோதயாத். ஓம் உக்ரவ ரூபாய வித்மகே மகாசக்தாய தீமகி தன்னோ சுடலை ஈசாய பிரசோதயாத். ஓம் பரக்கிரமாய வித்மகே மகாவீராய தீமகி தன்னோ சுடலை ஈசாய பிரசோதயாத். ஆக சுடலை வனத்திலே சுட்ட எலும்போடு சாம்பலோடு பித்து பிடித்த பேயாண்டியாய் மாயாண்டியாய் அங்கே வீற்றிருக்கக்கூடியவன் சுடலை மாடன். சுடலை மாடன் உக்கிரமான தெய்வம். மாடன்களில் ஏகப்பட்ட மாடன் இருக்காங்க. அதில் சுடலை மாடன் மிக மிக உக்கிரமான தெய்வமாக கருதப்படுகிறது. இந்த தெய்வத்தை வச்சு உபாசனை செய்வர்களுக்கு வாழ்வாதாரம் பெருகும். இந்த உலகமே வசப்படும். உள்ளூர் அயலார் மக்கள் வசமாவார்கள். தனதானியம் வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஆடு மாடு செல்வங்கள் மிக அற்புதமாக அமையும். சுடலை மாடனுக்கு சுடலை ஈசனுக்கு வெவ்வேறு விதமான படல்களும் உண்டு.
எல்லாமே கருமுறையாக இருந்தாலும் கூட அதை பற்றி விளக்கமாக வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த சுடலை மாடன் எந்திரத்தை உபாசனை செய்பவர்கள் என்னிடம் அதற்கான ஒரு சில விஷயங்களை.